ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மல்லிகை செடியில் இயற்கை முறையில் கொப்புகள் எப்படி தழுக்க வைக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து அதுக்கு கடலை புண்ணாக்கு 100 கிராம் எடுத்திருக்கோம். இதை வந்து தண்ணியில் போட்டாச்சு. இப்போ தண்ணியில் சரியாக 1 மணி நேரம் இருந்ததுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு நல்லாவே கரைஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி மாவு மாதிரி இருக்குன்ட்டு. இந்த பக்கெட்டில் வந்து சரியாக 15 லிட்டர் தண்ணி பிடிக்கும். நம்ம வந்து இந்த கடலை புண்ணாக்கு நல்லா கலந்துட்டு, அதாவது நல்லா தண்ணியில் கலக்கிட்டு இந்த மாதிரி கட்டி இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து உடச்சி விட்டுட்டு நம்ம வந்து இந்த பக்கெட் ஃபுல்லாக தண்ணி கலந்துக்க வேண்டியதான். இப்போ இது வந்து 100 கிராம் கடலை புண்ணாக்கு. இது 15 லிட்டருக்கு 100 கிராம் கடலை புண்ணாக்கு நம்ம எடுத்துருக்கோம். இப்போது 100 கிராமுக்கு பதிலாக 1/4 கிலோவும் எடுத்துக்கலாம், அரை கிலோவும் எடுத்துக்கலாம். நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கடலை புண்ணாக்கு ரிப்பீட்டடாக செடிக்கு கொடுக்குறீங்கிறத பொறுத்து. நான் வந்து 5 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு வந்து நம்ம 100 கிராம் எடுத்துருக்கோம் ஒரு பக்கெட்டுக்கு. இந்த 15 லிட்ரு பக்கெட்டுக்கு 100 கிராம் எடுத்துருக்கோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து செடிக்கு எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிட வேண்டியது தான். இதில் கிடக்கிற அளவு முடி பார்த்திங்கன்னா சரியாக 50 ml பிடிக்கும். இந்த 50 ml வந்து நம்ம செடிக்கு உரம் வச்சுருக்க சைடு வந்து நம்ம ஊற்றணும். நம்ம செடிக்கு 2 சைடு உரம் வச்சுருக்கோம். அந்த 2 சைடும் நம்ம வந்து ஊற்றுறோம். இதுக்கப்புறம் நம்ம திருப்பி தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, செடியில் நல்லா அந்த பாத்திக்குள்ளே தண்ணி கெட்டுற இடம் ஃபுல்லாக இந்த கடலை புண்ணாக்கு தண்ணி வந்து இந்த சாறு வந்து அப்படியே மிக்ஸ் ஆயிரும். சாயிலில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி தாவரத்தோட வேர்களில் நேரடியாக பரவிடும். இது பரவுனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இப்போது மல்லிகை செடி வந்து பொதுவாகவே பூக்கள் எல்லாம் பூத்துட்டு இருக்கும்போது கொப்புகள் அதிகமாக தழுக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நமக்கு என்ன ஆயிருக்குன்னா, நமக்கு வந்து பூத்துட்ருக்க பூக்கள் வந்து இன்னும் முழுசாக ஓயலை. அதாவது ஒரு ஷிஃப்ட்டு பூத்து முடிகிறதுக்கு வந்து 15லேருந்து 21 நாள் வரை ஆகும். நமக்கு வந்து பூத்துக்கிட்டு இருக்குது. இப்போது இதில் இருக்கக்கூடிய மொட்டுகளெல்லாம் பறிக்கிறதுக்கே எப்படியும் இன்னும் ஒரு 5 நாள் 6 நாள் ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடியே அடுத்த ரவுண்டு அடுத்த போகத்துக்கான பூ வந்து எடுத்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த நம்ம கடலை புண்ணாக்கு தண்ணியை கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி கொப்புகள் வந்து பூத்து முடிகிறதுக்கு முன்னாடியே தழுத்துரும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து பூக்காத மொட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே பூக்கிறதுக்கான கொப்புகள் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதான் இந்த கடலை புண்ணாக்கு தண்ணியோட பயன். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த கொப்புகள் தளிர்க்கக்கூடிய இந்த மொழி, அந்த இலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரும்பு வரக்கூடிய மொழியில் வந்து அந்த பூ செடி வந்து பூக்கக்கூடிய பக்குவத்தில் இருந்ததுனாலோ, அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருந்ததுனாலோ, அப்படி இல்லைன்னா பூத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜில் இருந்ததுனாலோ தளிர் எடுக்க வைக்கும். அப்படி எடுக்க வைக்கிறது தான் இந்த கடலை புண்ணாக்கு தண்ணியோட வேலை. இதில் வந்து நைட்ரஜன் இருக்குது. அதனால் இந்த மாதிரி கொப்புகளை நேரடியாக தூண்டி விடுது. அதே மாதிரி நம்ம வந்து 15 லிட்டர் தண்ணிக்கு 100 கிராம் மிக்ஸ் பண்ணியிருந்தனால 5 நாளைக்கு ஒரு தடவை ஊற்றுறோம். இதுவே நீங்கள் 1/4 கிலோ மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றினா போதும், அது இந்த கடலை புண்ணாக்கு தண்ணி. அதே மாதிரி ஒரு வேளை நீங்கள் அரை கிலோ மிக்ஸ் பண்ணுறீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி 50 ml இல்லைனா 55 ml செடிக்கு 2 சைடும் ஊற்றினா போதும். அப்படி இல்லை நீங்கள் 1 கிலோ மிக்ஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 20 நாள் வரை டைம் எடுத்துக்கலாம். அதேமாதிரி இந்த கடலை புண்ணாக்கு தண்ணி வந்து தினமும் எந்த ஒரு செடிக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. எதனாலனா இந்த கடலை புண்ணாக்கு தண்ணி கொடுக்க கொடுக்க தாவரத்தோட வளர்ச்சி அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் இது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தோட அளவையும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிரும். எதனாலனா சத்து வந்து ஓரளவு தாவரம் எடுத்துக்கிட்டே இருக்கும் எப்போதும். அதை வந்து நம்ம லைட்டாக ஸ்டிமுலேட் பண்ணி விடும்போது எந்த ஒரு பெரிய பாதிப்போ ஏற்படாது, எந்த ஒரு பெரிய மாற்றமும் ஏற்படாது. இதுவே நம்ம வந்து அதை ரொம்ப அதிகமாக பண்ணும்போது, ரொம்ப ஸ்டிமுலேட் பண்ணும்போது, ரொம்ப தூண்டி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா மண்ணில் இருக்க தாதுக்கள் குறையும். அப்படி குறைஞ்சதுன்னா தாவரத்தில் ஒரு வீரியமான வளர்ச்சியே இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கூட மற்ற நோய் பாதிப்புகள் ஏதேனும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மண்ணோட வளத்தை கூட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி இயற்கை உரம் மண்ணில் வச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம அந்த மண்ணில் இருக்கக்கூடிய சத்தை வந்து செடிக்கு எடுத்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மண்ணில் வந்து இயற்கை உரம் வச்சுக்கிட்டே இருந்தால் தான் மண்ணில் வந்து சத்து குறையாமல் இருக்கும். மண்ணில் சத்து குறையாமல் இருந்துச்சுனாலே செடி வந்து சத்து குறைபாடு ஏற்படாமல் நல்லா செழிப்பாக வளரும். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து லூப் ஆகிட்டுருக்கு, நீங்கள் ஆடியோ மட்டும் ஏர் பண்ணுங்கள். அதாவது நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா இந்த கடலை புண்ணாக்கு தண்ணியை நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக் இன்டர்வல், அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள் இடைவெளி இல்லாமல் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா என்ன டிஸ்அட்வான்டேஜ் ஏற்படும், அதை வந்து ஒரு வேளை மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டிஸ்அட்வான்டேஜ் வந்து ஏற்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து வழிமுறைகள் சொல்லியிருக்கோம். அதாவது ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து ரெகுலராக இந்த இயற்கை உரங்களை வந்து மண்ணில் மக்க செய்கிறது மூலமாக மண்ணோட வளத்தை கூட்டிகிட்டே இருக்கலாம். அதேமாதிரி இதோட இன்னொரு பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா சாதாரணமாக வரக்கூடிய ஈல்டோட இந்த கடலை புண்ணாக்கு தண்ணியை நம்ம சொன்ன மாதிரி இன்டர்வல் அந்த குறிப்பிட்ட இடைவெளியோட நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கும். எதனாலனா இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து கொப்புகள்லாம் தழுத்துருக்கு. ஆனால் இதில் வந்து எல்லா கொப்புகள் தளிர்க்கக்கூடிய இடத்துலையும் கொப்புகள் தழுத்துருக்கானா கண்டிப்பாக கிடையாது. எதனாலனா மேக்ஸிமம் கொப்புகள் தளிர்க்கக்கூடிய இடம் எல்லாமே வெயில் படக்கூடிய இடமா இருக்கும். அதேமாதிரி காற்றோட்டம் நல்லா இருக்கக்கூடிய இடமா இருக்கும். ரொம்ப இன்னர் பார்ட்ஸ், அதாவது கொப்புகளுக்கு அடிப்புறம் இருந்தோ அப்படி இல்லைன்னா வெயில் காற்றோட்டம் சரியாக இல்லாத இடத்துல இருந்து கொப்புகள் வந்து அதிகமாக தழுக்காது. அது எதனால் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்கர், அந்த கொப்புகள் தழுக்கக்கூடிய அரும்பு வந்து வெளியே வரக்கூடிய எஃபிஷியன்சி அந்த இடத்துல கிடைக்காது. அதை வந்து நம்ம இந்த மாதிரி கடலை புண்ணாக்கு தண்ணி யூஸ் பண்ணுறது மூலமாக ஓரளவு ஒரு 50%க்கு மேலேயே நம்ம கொப்புகளை வந்து தூண்டி விட முடியும். முளைப்பு தன்மைக்கு அந்த அந்த அரும்பு வந்து கொப்பாகிறதுக்கான தன்மையை நம்ம கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா இப்போது நம்ம இந்த கடலை புண்ணாக்கு தண்ணி கொடுக்காம மற்ற இயற்கை உரம் மட்டும் ரெகுலராக செடிக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா ஒரு செடிக்கு வந்து ஒரு 50 கொப்பு இல்லைன்னா 60 கொப்பு தழுக்குது அப்படின்னா இதுவே நம்ம இந்த கடலை புண்ணாக்கு தண்ணியை நம்ம சொன்ன மாதிரி ஒரு டோஸ் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து 5வது நாளே ரிசல்ட் தெரிஞ்சிடும். இதே நீங்கள் ரெகுலராக 5 நாளைக்கு ஒரு தடவை இல்லைனா 7 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துட்ருக்கும்போது என்ன ஆகும்னா குறைஞ்சபட்சம் ஒரு செடிக்கு வந்து 70லேருந்து 80 கொப்புகள் தழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமாக தழுத்துரும், 70 கொப்புக்கு மேலேயே வந்துடும். அப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ 60 அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஒரு 70 கொப்பாக தழுக்கும்போது அப்சல்யூட்லி ஒரு 10%க்கு மேலே வந்து நமக்கு ஈல்டு கூடுது. தளிர்க்கக்கூடிய எல்லா கொப்புகள்லையுமே மொட்டுகள் வச்சு பூக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு செடிக்கு செடிக்கு உண்டான மகசூல்லையும் அளவு கூட இருக்கும், ஒட்டுமொத்தமான மகசூல்லையும் அளவு வந்து கூட இருக்கும். அதேமாதிரி இந்த கொப்புகள் தளிர்க்கிறது வந்து நம்ம ஒரு வருஷம் செடி அப்படிங்கிறத வந்து அளவாக வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்திருக்கோம்.
இது வந்து நீங்கள் சின்ன செடிக்கு யூஸ் பண்ணிங்கன்னா இந்த 70-80 கொப்பு அப்படிங்கிற அளவுக்கு இருக்காது. அது அந்த செடியோட சைஸை பொறுத்து இருக்கும். அதேமாதிரி அந்த செடியோட வயசை பொறுத்தும் இருக்கும். அதனால் நம்ம வந்து நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு வருஷ செடி தான், நம்ம அதை வச்சு தான் எக்ஸாம்பிள் சொன்னோம். ஸோ இந்த எக்ஸ்ப்ளனேஷன் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.